ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, குட்டி தங்க நானும் மேட்சிங் மேட்சிங் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு. என்ட மயிலு, தங்குட்டி மயிலு, உன்னை காட்ட சொல்லி தான் நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. தங்க மயிலு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க. பாரு, இங்கே பாரு, இங்கே பாருடா, இங்கடா, அங்கே என்னடா தெரிகிறது? அச்சே, ம் பூனைக்குட்டி வாத்து எது போனாலும் அதை தான் பார்க்குறது. ஏன் ஜம்மி ஆண்டி மயிலு, சின்ன வயிறுக்கு பசிக்குது. இப்போ தாங்க ராய் கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. சூடாகிற வரைக்கும் அழுகுறான். அதுக்குள்ளே பசிக்குது பசிக்குதுன்ட்டு கையில் தூக்கி வச்சுட்டா பசியெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரியல. ஏன் மயிலே? ம் அப்புறம் பாப்பா, ஒரு பாப்பா ட்ரெஸ் வீடியோ போட சொல்லிகிட்டே இருந்தீங்க. ட்ரெஸ்ஸு சும்மா ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு தான் பாப்பா இருக்குது தம்பிக்கு. அவ்வளோ பெருசாக வீடியோ போடுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் உங்களுக்காக இன்றைக்கி என்னென்ன ட்ரெஸ் வாங்கணும் அப்படிங்கிறத வீடியோ போட்டுடுறோம். நாட்டுக்கோழி எட்டு வந்தேங்க. இப்போ தான் பாருங்க, ஜட்டு போகுது, ஜட்டு. அதாங்க அப்பா எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்க ஜட்டு. ரெண்டு மூணு தொடர்ந்து தொடர்ந்து போகுதுங்க. இப்போல்லாம் வர வர ஜட்டு தான் அதிகமாக வருது. ஏண்டி மயிலு? அப்புறம் நீங்கள் என்ன சமைச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். காலையில் ஒரு நிமிஷம் வீடியோ. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ம் இங்கே பாரு, குட் மார்னிங் சொல்லி. <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.